Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நியூ இயர் கொண்டாடிட்டீங்களா? எல்லோரும் சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து திருமண பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்த பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? 6, 8ஆம் பாவங்களை திருமணத்துக்கு நம்ம பார்க்கலாமா இல்லையா அப்படிங்கிறத பற்றி பேசணும். 6, 8ஆம் பாவங்கள் எந்த வித பிரச்சனையையும் கொடுக்கவே கொடுக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ராசிக்கு 6, 8 வர்றது எந்த பிரச்சனையும், அதிலெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. அது ஒரு பிரச்சனைன்னு பேசுகிறதே அது தப்பு. லக்னத்துக்கு 6, 8ஆம் லக்னமாக வர்ற பாவங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு உள்ள கட்டத்தில் பார்த்து தான் நம்ம ஜோதிட பொருத்தமே சொல்ல போகிறோம். அதனால் சும்மா இந்த லக்னத்துக்கு 6வது லக்னம், இந்த லக்னத்துக்கு 8வது லக்னம், இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்களே உங்கள் ஜாதகங்களை பார்த்துட்டு உங்களுக்கு வர்ற வரனோட ஜாதகத்தை பார்த்து 6, 8ன்னு முடிவு பண்ண வேண்டாம். அதே போல் இந்த மேரேஜ் அசம்பிளர்ஸ்க்கும் சொல்லிக்கிறேங்க, இந்த 6, 8ங்க உங்கள் ஜாதகத்துக்கு இது 6, 8ன்னு நீங்கள் முடிவு பண்ண வேண்டாம். நீங்கள் ஜோதிடர்கள் கிடையாது, நீங்கள் வெறும் மேரேஜ் அசம்பிளர்ஸ் தான். அதனால் நீங்கள் வந்து இந்த ஜாதகம் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. அவங்க ஜோதிடர்கள் கிட்ட போய் பார்த்துட்டு வந்துக்குவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அடுத்து இந்த 6, 8 முடிஞ்சது. அடுத்து நம்ம வந்து இந்த 10 பொருத்தங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். 10 பொருத்தங்களில் கொஞ்சம் பேர் 8 பொருத்தம் பார்க்குறாங்க, கொஞ்சம் பேர் வந்து 19 பொருத்தம் கூட இருக்குங்க. அதெல்லாம் ஜோதிடர்கள் பார்த்து சொல்கிறாங்க. மெயினாக இருக்கிறது இந்த 10 பொருத்தம் அப்படிங்கிற விஷயந்தான். அந்த 10 பொருத்தங்கள் பார்க்கணுமா அப்படின்னு வந்து முதல்ல கேட்டீங்க அப்படின்னா இந்த 10 பொருத்தத்தை பார்க்க தேவையே கிடையாதுங்க. அதாவது இது வந்து நட்சத்திரங்களை வச்சு இப்படியெல்லாம் பண்ணால் ஈஸியாக இருக்குது, ஒரு கஷ்டப்பட வேண்டியதில்லை. கட்டத்துக்குள்ளே போய் ஒரு கிரகம் எப்படி இருக்குது, அது நிலச்சிருக்கா, அது நல்லா இருக்கா, கெட்டிருக்கா, அதெல்லாம் பார்த்து அப்புறம் அந்த பொண்ணுக்கு சுக்கிரனை பார்த்து, பையனுக்கு சுக்கிரனை பார்த்து, பொண்ணுக்கு செவ்வாயை பார்த்து, அப்புறம் அவங்க பிற்பலனுக்காக சனியை பார்த்து, அப்புறம் அந்த பாவத்தை பார்த்து இந்த பாவத்தை பார்த்து அவ்வளோலாம் கஷ்டப்படுறதுக்கு இஷ்டம் இல்லாத யாரோ ஒரு ஜோதிடரோ இல்லை ஏதாவது புக் எழுதினவரோ ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி தான், ரொம்ப 1000 வருஷத்துக்கெல்லாம் முன்னாடி இல்லை, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு விஷயத்தை அட்டவணை போட்டு எழுதியிருக்காருங்க. அதாவது நம்ம டேப்லர் காலம் அப்படி வச்சுருக்கோம் இல்லையா, அதாவது 5 × 5 × 1 5, 5 × 2 10, 5 × 3 15 அப்படின்னு ஒரு டேப்லர் காலம் சொல்கிற மாதிரி அவருக்கு ஏதோ தெரிஞ்சதை எழுதி வச்சுட்டு போயிட்டாரோ தவிர அதை வச்சு பார்த்து எத்தனை கல்யாணங்க இன்றைக்கி என்னென்ன சிரமப்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியும். அது இந்த 10 பொருத்தம் பார்த்தவங்க தான். உள்ளு போய் நல்ல ஜோதிடர்கள் கட்ட பொருத்தம் பார்த்து என்ன சொல்கிறாங்களோ அதை தயவு செஞ்சு இனிமேல் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த காரணத்துக்கு கொண்டும் இந்த 10 பொருத்தத்தை மட்டும் வச்சுட்டு நாங்கள் கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இறங்காதீங்க. அதனால் நீங்களும் உங்கள் குழந்தைகளும் தான் பாதிக்கப்பட போகிறீங்க. ஓகே, இப்போது இந்த 10 பொருத்தம் அப்படிங்கிறதே அபத்தம், இதை பார்க்கவே தேவையில்லை அப்படின்னு நான் சொல்கிறேன்ல, அதுக்கு உங்களுக்கு நான் ஆதாரம் கொடுக்கணுமில்ல. சும்மா வந்து 10 பொருத்தம் சரியில்லை 10 பொருத்தம் சரியில்லைன்னா நீங்கள் ஏன் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? ஆனால் நீங்கள் கேட்கறது இல்லை, அதனால தான் இத்தனை பேர் பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அது வேறு விஷயம். நீங்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னா எத்தனை பேர் எனக்கு இந்த வேலையை வேண்டான்னு போயிருப்பாங்க. நான் ஜோதிடர்களை சொல்கிறேன், இந்த செய்யவே முடியாது இந்த தொழிலை அப்படின்னு போயிருப்பாங்க. நீங்கள் கேட்காம விட்டது தான் தப்பு. இப்போ நான் சொல்லித்தரேன், இனிமேலாவது கேளுங்க. இப்போது 10 பொருத்தத்தில் என்னென்ன பொருத்தம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதாவது 10 பொருத்தத்தில் முதல்ல வர்றது நட்சத்திர பொருத்தம், அதாவது தின பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 2 ஜாதகங்கள், ஒரு பெண்ணோட ஜாதகமும் ஒரு ஆணோட ஜாதகமும், இந்த ஜாதகம் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கும், இந்த ஜாதகம் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம், அல்லது ரெண்டுமே ஒரே நட்சத்திரமாக இருக்கக்கூடிய 2 ஜாதகங்களுக்கூட நீங்கள் இணைக்க விரும்பலாம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த நட்சத்திரத்துக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் என்ன மாதிரியான பொருத்தங்கள்லாம், எந்த நட்சத்திரத்துக்கு எப்படிப்பட்ட பொருத்தங்கள் இருக்குது அப்படின்னு இதில் போட்டிருக்கு. அதாவது இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபரி பஞ்சாங்கங்க. ஒரு 90% ஜோதிடர்கள் யூஸ் பண்ணுற பஞ்சாங்கம் தான் இது, சபரி பஞ்சாங்கம். நிறைய வீடுகளில் இது இருக்கும், அவங்களும் பார்த்துப்பாங்க, அவங்கவுங்களே பார்த்துப்பாங்க. அதில் இந்த 86வது பக்கம் திருமண பொருத்தம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த 10 பொருத்தம் தான் அது. அந்த திருமண பொருத்தத்தை தான் நான் படிக்கிறேன், நீங்களே கேட்டுக்கோங்க. நீங்கள் என்ன இவ்வளவு நாள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு சின்ன சின்ன புக்கில் 10 பொருத்தம் இருக்கும், இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரத்துக்கும் பொருந்தாது, அப்படி பொருந்தும், அப்படியெல்லாம் இருக்கும். அதே போல் நீங்கள் கூகுளெல்லாம் போய் போட்டு பார்த்தீங்கனாலும் நட்சத்திர பொருத்தம் அது நிறைய ஆப்ஸ் இருக்குது, அதுலேயும் வர்றது இதே 10 பொருத்தங்கள் தான். இதை வச்சு தான் அவங்க ஆப்ஸ் எல்லாம் க்ரியேட்டும் பண்ணியிருக்காங்க. இப்போது இதிலிருந்து நான் படிக்கிறேன், கேட்டுக்கோங்க. பெண்ணுடைய நாள் முதல் ஆணுடைய நாள் வரையில் எண்ணும் போது அப்படின்னா பெண்ணுடைய நட்சத்திரத்திலிருந்து ஆணுடைய நட்சத்திரம் வரை எண்ணும் போது 2, 4, 6, 8, 9, 11, 13, 15, 18, 20, 24, 26 நட்சத்திரங்கள் உத்தமமா. ஓகேங்களா? அதாவது இந்த நட்சத்திரமா அப்படின்னு தெரியாது, இந்த நட்சத்திரமா அப்படின்னு தெரியாது, எந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்துக்கு சேரும் அப்படியெல்லாம் எதுவுமே தெரியாது. ஆனால் ஒரு நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரும்போது முதல் நட்சத்திரம் ஆகாதான், ரெண்டாவது நட்சத்திரம் ஆகுமா, மூணாவது நட்சத்திரம் ஆகாதான், நாலாவது நட்சத்திரம் ஆகுமா, அஞ்சாவது நட்சத்திரம் ஆகாதான், 6 ஆகுமா, 7 ஆகாதான், 8 ஆகுமாமா, 9 ஆகும், 10 ஆகாது 11 ஆகும், 12 ஆகாது 13 ஆகும், 14 ஆகாது 15 ஆகும், 16 17 ரெண்டுமே ஆகாது 18 ஆகும், 19 ஆகாதான் 20 தான் ஆகுமா. அடுத்து 21 2 3 ஆகாது 24 ஆகுமா, 25 ஆகாது 26 நட்சத்திரம் ஆகும். அடுத்தது 27 ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதுதான் அந்த இதான நட்சத்திரம். மொத்தம் 26, அதில் அரைவாசி ஆகாதான் அரைவாசி ஆகுமா. அதாவது இந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு பேர் இருக்குது, அந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் ஆகாது அப்படின்னா அது ஏன்னு சொல்லணும், சரிங்களா? அது கூட கிடையாது, எதுவும் நாங்கள் சொல்ல மாட்டோம். ஆனால் இது ஆகாது, இது ஆகாது, இது ஆகாது அப்படின்னு சொல்லி யார் எழுதுனாங்கன்னு தெரியாது, எப்படி வந்துச்சுன்னு தெரியாது. ஆனால் நாங்கள் அதை கடைப்பிடிச்சிட்ருக்கோம். ஏன் கடைப்பிடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்குது. அதாவது ஒருத்தர் வந்து ஜாதகம் கொடுத்ததும் 10 பொருத்தத்தை பார்த்துமா, 10ல் 7 இருக்குங்க, 8 இருக்குங்க, 2 தான் இருக்குங்க, 3 தான் இருக்குங்க, 5 தான் இருக்குங்க, ஆகாதுங்க, எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோலி முடிஞ்சதுங்க, நிம்மதியாக உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 2 பேர்த்தோட வாழ்க்கையெல்லாம் இனி கெடுக்க முடியாதுங்க. இனிமே நம்ம தான் பொறுப்பு. யாராவது வந்து இந்த ஜாதகத்தை சொன்னவங்களை வந்து நான் கேள்வி கேட்பேன்னு வந்திருந்தாங்க அப்படின்னா இவங்கெல்லாம் அந்த பயந்து போயிருப்பாங்க. யாருமே ஒன்றுமே கேட்கல, அவங்க இன்னும் 10 பொருத்தத்துக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதில் கோவிலில் அர்ச்சகர்களாக இருக்கிற அவங்களும் இந்த பஞ்சாங்கத்தை பார்த்து தான் அந்த 10 பொருத்தத்தை உங்ககிட்ட சொல்கிறாங்க. அவங்க கிட்ட போய் நீங்கள் ஜாதகத்தை கொடுத்து பொருத்தம் பார்த்து கொடுக்க சொல்கிறீங்க. அவங்க ஜோதிடம் படிச்சிருக்காங்களா அப்படிங்கிறது கூட உங்களுக்கு தெரியவே தெரியாது. அர்ச்சகர்களாக இருக்கிறவங்க ஜோதிடர்களாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இதை நான் ரொம்ப நாள் முன்னாடி இருந்தே உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அர்ச்சகர்கள் அப்படிங்கிறவங்க அவங்க கடவுளுக்கு பற்றின விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருக்கவங்க, கடவுள் மேலே பாட்டு பாடுறவங்க, அந்த ஸ்லோகங்கள்லாம் படித்து வச்சு மனப்படமாக அவங்க சொல்வாங்கங்க. அதே போல் இந்த பாராயணமெல்லாம் பண்ணுவாங்க, கடவுளுடைய கதைகளை எல்லாம் சொல்லுவாங்க, கடவுளை பற்றின எல்லா கீர்த்தனைகளையும் பாடுவாங்க. அந்த புத்தகங்கள் எல்லாம் படித்து நிறைய கதைகள் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதனால் கடவுளை பற்றின கதைகள் சொல்கிறவங்களும் கீர்த்தனைகள் பாடுறவங்களும் பாராயணம் பண்ணுறவங்களும் ஸ்லோகங்கள் சொல்கிறவங்களும் கடவுளுக்கு எப்படியெல்லாம் நெய்வேத்தியம் பண்ணணும்னு தெரிஞ்சு வச்சுருக்கவங்க, அந்த பூஜைகள்லாம் எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சு வச்சுருக்கவங்க தீட்சிதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுளுக்கு நியமனம் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் வந்து குருக்களுங்க, குருக்கள், அப்புறம் பட்டர்கள், அப்புறம் இந்த அம்மனுக்கெல்லாம் பண்ணுறவங்களை அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் கடவுளுக்கு தேவையான விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அவங்கள கிட்ட பஞ்சாங்கம் பார்க்க அவங்களுக்கு தெரியும். எப்படி தெரியும் அப்படின்னா, நல்ல நேரம் குறிக்கிறதுக்காக பஞ்சாங்கம் பார்ப்பாங்க. அப்போ இந்த பஞ்சாங்கத்தில் இருக்க எல்லா விஷயங்களையும் அவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதனால் இந்த பஞ்சாங்கத்தில் இருக்கிற 10 பொருத்தங்களை பார்த்து உங்களுக்கு சொல்வாங்களோ தவிர அவங்க ஜோதிடர்கள் கிடையாது. அதில் சில பேர் ஜோதிடம் படிச்சிருப்பாங்கங்க. அது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க கிட்ட கொண்டு போய் நீங்கள் ஜாதகத்தை கொடுத்து தாராளமாக நீங்கள் ஜோதிடம் பார்க்கலாம். ஆனால் ஜோதிடமே படிக்காத வெறும் கடவுள் விஷயங்களை மட்டும் தெரிஞ்சு வச்சிருக்கிற அந்த கடவுளுக்கு பூஜை செய்கிற குருக்கள் கிட்ட போய் நீங்கள் ஜாதகத்தை கொடுத்தீங்க அப்படின்னா அவர் இந்த 10 பொருத்தத்தில் தான் பார்த்து சொல்லுவார். இந்த 10 பொருத்தம் எந்த வகையிலையும் உங்கள் குழந்தைகளை காப்பாற்றவே காப்பாற்றாது ஃப்ரெண்ட்ஸ். உள்ளுக்குள்ளே போய் நம்ம கட்ட பொருத்தம் அப்படிங்கிற விஷயங்களை தான் நான் பார்க்கணும். ஓகேங்களா? நான் வந்து இன்னும் இந்த ஒரு பொருத்தம் தான் நான் சொல்லியிருக்கேன். இதுவே வந்து வெறும் டேப்லர் காலம் மாதிரி இருக்குது. அதாவது இதுக்கு இது ஆகும் அப்படிங்கிற, அதாவது ஒரு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு சதய நட்சத்திரம் ஆகாது அப்படின்னு சொன்னால் கூட ஏன் அஸ்வினி வந்து கேதுவோடது அப்படின்னு சொல்லி சொல்லலாம், சதயம் வந்து ராகுவோடது, அதனால் ஒரு வேளை ராகுக்கும் கேதுக்கும் ஆகாதா அப்படியெல்லாம் வந்து நம்ம ஏதோ ஒன்று சொல்லி இது ஆகாது அதனால் இதை ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்லைங்க. வெறும் நம்பர், அதாவது ஒரு நட்சத்திரத்துக்கு அதனோட 1ஆம் நட்சத்திரம் ஆகாது, 2ஆம் நட்சத்திரம் ஆகும், 3ஆம் நட்சத்திரம் ஆகாது, 4ஆம் நட்சத்திரம் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு அட்டவணை மாதிரி போட்டுட்டு வச்சிருக்கிற ஒரு விஷயத்தை தான் நீங்கள் இவ்வளவு நாள் நம்பிட்டுருக்கீங்க. இன்னும் படிக்கிறேன், நான் ஒன்றும் அப்படியே விடலை, இன்னும் நான் படிக்கிறேங்க. அடுத்து 12வது நட்சத்திரத்தில் 2, 3, 4ஆம் பாதங்களும், 14ஆம் நட்சத்திரத்தில் 1, 2, 3ஆம் பாதங்களும், 16ஆம் நட்சத்திரத்தில் 1, 2, 4ஆம் பாதங்களும் மத்தியமம், மற்றவை பொருந்தாது. ஏங்க ஒரு நட்சத்திரத்தில் என்ன பிரச்சனை? முதல் பாதம் பொருந்தும், ரெண்டாம் பாதம் பொருந்தும், மூணு பாதம் பொருந்தும், நாலாம் பாதம் மட்டும் பொருந்தாதா? என்ன நாலாம் பாதத்துக்கு என்ன பிரச்சனை? ஏன் இதுக்கு யாருக்காவது விளக்கம் வச்சுருக்காங்களா? கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா யார் எழுதுனதே தெரியாது. அப்புறம் எங்கிருந்து வந்து இதுக்கு விளக்கங்கள் இருக்க போகுது? அதனால் இந்த மாதிரி அபத்தமான விஷயங்களை நம்பி தயவு செஞ்சு இந்த 10 பொருத்தம், அதே போல் இந்த திருமண மேரேஜ் அசம்பிளர்ஸ் வந்து இதை இந்த பொருத்தமாக இருக்குங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இதையும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஒரு நல்லா படித்த ஜோதிடர்கள்கிட்ட டிகிரி வைஸாக உங்கள் ஜாதகங்களை அப்படி பிச்சு பிச்சு பார்க்கலாங்க. ஒவ்வொரு டிகிரியும் என்னென்ன பண்ணும் அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். அது மாதிரி நல்லா பார்க்குற ஜோதிடர்கள்கிட்ட கொண்டு போய் உங்கள் குழந்தைகளோட ஜாதகத்தை கொடுத்து அவங்கள இணைச்சி வைங்க. அவங்க நல்லா வாழ்வாங்க. அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க, இது வேண்டாங்க, இதில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு, இது ஓகேங்க, இதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. அவங்க கிட்ட கொடுத்து நீங்கள் தயவு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்றைக்கி நான் இதோட இதை முடிக்கிறேன். ஆனால் அடுத்து இன்னும் 9 பொருத்தங்கள் இருக்கா இல்லையா, அதை எல்லாத்தையுமே உங்களுக்கு படித்து காட்டி அதை விளக்கமாக நான் சொல்கிறேன். அப்போ உங்களுக்கே புரியும் நம்ம இவ்வளவு நாள் என்ன நம்பிக்கிட்டு இருந்திருக்கோம் அப்படின்னு. நான் வந்து இதில் உங்களையெல்லாம் எந்த தப்புமே சொல்லலை. உங்களுக்கு தெரியவே தெரியாது இந்த விஷயம். தெரிஞ்சிருந்தால் நீங்கள் இந்த தவறுகளை நீங்கள் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா தான் குழந்தைங்களோட கல்யாணத்தை தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, யாருக்கும் அடுத்தவங்களுக்கு செஞ்சு வைக்கலை. உங்கள் குழந்தைங்களுக்கு தான் நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. அதில் தான் உங்களுக்கு தெரியாமல் போய் இந்த பொருத்தத்தை பார்த்து நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்க. அதாவது இனிமேல் வர்ற பேரண்ட்ஸ் ஆகுது, அதாவது இதை கேட்டுட்டு நீங்கள் மட்டும் பேசாமல் இருந்துக்காதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைகளை வச்சுருப்பாங்க திருமண வயசில், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் குழந்தைகளை வச்சுருப்பாங்க, இல்லை உங்கள் பக்கத்து வீட்டில் அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் திருமணத்துக்கு குழந்தைகளை வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்டையெல்லாம் இந்த விஷயத்தை நீங்கள் எடுத்து சொல்லி இந்த 10 பொருத்தங்கிற விஷயத்தை தயவு செஞ்சு பார்க்காம உள்ள கட்ட பொருத்தத்தை பார்த்து திருமணம் பண்ணி வைங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனி நாளைக்கு நம்ம அடுத்த பொருத்தங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.